வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்க இருக்கும் தொழில் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் புதுமையானது. இந்த தொழிலை இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுதான் அது. எப்படி வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் வந்து புல்லட் பைக்கில் பிபி கோன்னு ஒன்று ஒரு நிறுவனம் இருக்குங்க. அந்த நிறுவனம் வந்து பெங்களூரில் இருக்குது. அதை வச்சு நிறைய பேர் புல்லட்டை வச்சு இந்த தொழிலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதையே ஒருத்தர் பழைய ஜீப் இருக்கும் பாருங்கள், மகேந்திரா ஜீப்பு, பழைய மாடல் ஜீப்பு, அந்த ஜீப்பை ஆல்டர்னேட்டிவ் பண்ணி இந்தமாரி ஹோட்டலாக மாற்றிட்டாருங்க. இந்தமாரி jeepbbq chicken ready பண்ணி நல்லா வருமானம் சம்பாதிக்கிறாருங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா தினசரி எல்லா செலவும் போக 5000 ரூபா வரைக்கும் இதில் லாபம் கிடைக்குதுங்க. அந்த அளவு நல்ல ஒரு செட்டப்பாக ஒரு இடத்துல வச்சு இந்த தொழிலை செய்கிறாரு. இந்தமாரி புது கான்செப்டாக வித்தியாசமாக சிந்திக்கிறவங்களுக்கு இது போன்ற தொழில்கள் நல்ல பயனுள்ள வருமானத்தை தருங்க. அந்த புல்லட் கான்செப்டே இதை ஜீப்பாக மாற்றிட்டாருங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, பழைய மாடல் ஜீப்பை வாங்கி ஆல்டர் பண்ணி இந்த மாதிரி செட் பண்ணி ஹோட்டல் ஆக்கிட்டாருங்க. இது நல்லா ஓடுதுங்க, மக்களும் இதை விரும்பி சாப்பிட்றாங்க, பரபரப்பாக விற்பனை ஆகுதுங்க. இந்த மாரி தான் ஒரு தொழிலை வித்தியாசமாக தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கலாங்க. அந்த பிபிக்யூவில் என்னென்ன தராங்களோ அதையே தான் இதில் வித்தியாசமாக சில இதெல்லாம் தயார் பண்ணி இவர் விற்கிறாருங்க. பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக இருக்குது. அதாவது இதுக்குன்னு ஒரு பேரையும் வச்சுக்கிட்டாரு. சூப்பராக மக்கள் இதையும் விரும்புகிறாங்க. பக்கத்தில் டேபிள் சேர்லாம் போட்டார். விறுவிறுப்பாக நடக்குதுங்க பிஸ்னஸ் இது. அதாவது இவர் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மாலை நேரத்தில் ஒரு 5 மணிக்கு ஆரம்பிக்கிறாரு. 9 மணி வரைக்கும் வியாபாரத்தை கண்டினியூ பண்ணுறாரு. குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தாங்க வியாபாரம். அந்த வியாபாரத்துலேயே ஒரு நல்லா வியாபாரம் ஆச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபா லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நார்மலான டேஸ்ன்னுவாங்க, அந்த டேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2000 ரூபா அந்த அளவு கிடைக்குங்க. அதாவது சனி ஞாயிறு இந்தமாரி லீவு அந்த மாதிரி நாட்களில் நல்லா வியாபாரம் ஆகுதுங்க. ஸோ இது போன்ற வித்தியாசமான ஒரு ஐடியாவை நீங்கள் உங்கள் ஊர்லேயும் செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. இதுதாங்க நான் சொல்லக்கூடியது. இந்த மாதிரி வித்தியாசங்கள், வித்தியாசமான ஒரு எண்ணங்களை வடிவமைச்சு ஏற்கனவே உள்ள ஒரு கான்செப்டை இன்னும் அட்வான்ஸாக மாற்றி இந்த தொழிலை சிறப்பாக செய்கிறது தாங்க. எமது tamil thozhil என்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு பயனுள்ள விஷயங்களை தொடர்ந்து பதிவிட்டு வரோம். தொடர்ந்து பாருங்கள்.
இன்றைக்கி நான் காட்டக்கூடிய இந்த jeepbbq chicken இது ஒன்றும் இல்லைங்க. நிலக்கரி தணல்லேருந்து கோழியை வந்து மசாலாவில் இது பண்ணி இந்தமாரி சூடுபடுத்தி சாப்பிட்றது தாங்க இது. இது தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை கான்செப்ட்டு. அதில் நிறைய வித்தியாசமான சில இதெல்லாம் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஒன்றும் இல்லை. உள்ள நிலக்கரி எரியுதுங்க. அந்த கறியில் இந்த கோழிக்கறி வேவுதுங்க. கோழிக்கறி கால், பாடி, விங்ஸு இந்த மாதிரி தனித்தனியாக வகைகளாக பிரித்து விற்கிறாங்கங்க. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு தான். அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுற இடங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த தொழிலில் நீங்கள் வெற்றி பெறலாங்க. மக்கள் எங்கெங்கே கூடுறாங்களோ அந்த இடத்துல ரெகுலரான ஒரு கஸ்டமரை நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த தொழிலில் நீங்கள் தொடர்ந்து லாபத்தை பார்க்கலாங்க. இது போன்ற வித்தியாசமான தொழில்களை செஞ்சுறவங்க தான் இன்றைக்கி வருமானத்தை மிக அதிக அளவு ஈட்டலாங்க. தொடர்ந்து பாருங்கள்.